ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு டிப்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் முல்லை முருங்கை இலை. இது மருத்துவம் உள்ள இலை. இது கிடைச்சா யாரும் விட்டுறாதீங்க. இதை பறித்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதை வச்சு நல்லா மொறு மொறுன்னு ரொட்டி பண்ணுவோம். இலையை இப்போ நல்லா ஆஞ்சுக்குவோம். அந்த தண்டை மட்டும் நல்லா தனியாக எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி எல்லா தண்டையும் எடுத்துகிட்டு இலையை மட்டும் ஆய்வோம். இப்போது ஒரு மிக்சி சாறு எடுத்துக்குவோம். மூணு மணி நேரம் ஊற வச்சா புழுங்கரிசியை சேர்த்துக்குவோம். அதை ஒரு சுற்று நல்லா அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு இந்த இலைகளையும் உள்ளே சேர்த்து அரைப்போம். இலையை மட்டும் அரைச்சா அரைப்படாது. கொஞ்சம் அரிசியை அரைச்சி போட்டு அப்புறமாட்டிக்கு இலையை உள்ளே சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் இப்போ நல்லா அரைச்சாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். கட் பண்ணி வச்ச இஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்குவோம். இதை நல்லா பிசைஞ்சுக்குவோம். அப்புறம் தோசைக்கல்லில் போட்டு ரொட்டி பதம் சுட்டு எடுப்போம். நல்லா பெரட்டி போட்டுட்டு மொறு மொறுன்னு சுட்டு எடுப்போம். ஜீனி வச்சு தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துப்போம். உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.